எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome back our channel. நான் உங்கள் Mani Hari. வேட்டையன் படம் தாறுமாறாக ரெடி ஆகிட்டுருக்கு. ஏகப்பட்ட சர்ப்ரைஸ் இந்த படத்தில் வந்து இருக்குங்க. ஜெயிலர் படம் நம்மளை எப்படி வந்து செம்மையாக சர்ப்ரைஸ் பண்ணிச்சோ அதை விட அதிகமாகவே இந்த படம் வந்து சர்ப்ரைஸ் பண்ண போகுது. ஸோ ஜெயிலர் படத்தோட அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் வாசலில் I think வந்து இந்த படம் தான் முறியடிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு கண்டென்ட்டு செம்ம செம்ம பவர்ஃபுல்லாக இருக்குது. டிஜே ஞானவேல் அவர்களோட படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து இந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் வந்து செம்ம வெயிட்டாக கொடுத்துருவாப்புல. ஸோ அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷனை வந்து இவர் கொண்டு வரத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா திரைக்கதையில் வந்து செம்மையான ஒரு அழுத்தத்தை கொண்டு வந்து ஆடியன்ஸை வந்து அந்த படத்தில் ஒன்றி வர வச்சிருவாப்புல. இவரோட முதல் படத்துலேருந்து கடைசியாக ரிலீஸ் ஆன ஜெய்பீம் வரையும் இந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் செம்ம செம்ம வெயிட்டாக தான் இருந்திருக்கு. ஆனால் அந்த ஜெயிலர் படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். Rajini சார் அந்த ஜெயிலர் கேரக்டர் பார்த்தீங்கன்னா இப்படிங்கிற மாதிரி வந்துட்டு முடிஞ்சு போயிடும். ஆனால் சரியான ஒரு பர்ஃபார்மன்ஸை Rajini சார் அந்த போர்ஷனில் வந்து ஜெயிலர் படத்தில் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அந்த ஃப்ளாஷ்பேக் வந்து பேஸ் பண்ணி தான் இப்போ ஜெயிலர் டூ வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து இந்த டிஜே ஞானவேல் வந்து இந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் மாதிரி இந்த படத்தில் வரவே கூடாது அப்படிங்கிறதுல கவனமாக இருக்காப்புல. ஏன்னா யாருமே வந்து இந்த வேட்டையன் படத்தை பார்த்துட்டு என்னப்பா இது ஜெயிலரில் வந்த மாதிரியே வந்து இந்த படத்துலையும் இருக்குது, இதை விட்டால் வேறு ஐடியாவே உங்களுக்கு தெரியாதா, அரைச்சமாகவே அரைச்சிட்ருக்கீங்களே அப்படின்னு யாருமே வந்து சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி ரொம்ப ரொம்ப மெனக்கெட்டு செம்ம யூனிக்கான ஒரு ஐடியாவை இந்த படத்தில் ஃப்ளாஷ்பேக் போர்ஷனில் வச்சுருக்காப்புல. ஸோ இதுதான் இந்த படத்தோட கடைசி ஷெடியூல் அப்படின்னு வந்து இப்போ தான் தெரிய வந்திருக்கு. ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் வந்து இந்த படத்தோட ஃபைனல் ஷெடியூலை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ராணா அவர்கள் உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஆரம்ப படத்தில் அஜித் அவங்க கூட நடித்தவங்க. பாகுபலி படத்தில் ரொம்ப ரொம்ப பரவலாக பேசப்பட்ட ஒரு நடிகர். இவர் இந்த படத்தில் வந்து ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இவரோட போர்ஷன் வந்து எப்போ வரப்போகுது, எப்போ வந்து ஷூட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற அந்த கேள்வி எல்லார் மத்தியிலையும் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா ஒரு சைடு பார்த்தீங்கன்னா மஞ்சுமார் வாரியார் தென் தமிழகத்தில் பெரும்பாலும் ஊர்களில் வந்து Rajini சார் மஞ்சுமார் வாரியாரை வச்சு படம் எடுத்தாச்சு. அப்புறம் வந்து ரித்திகா சென் இவங்களை வந்து சென்னை ஷெடியூலில் வந்து ஞானவேல் ராஜா இவங்களோட போர்ஷன் வந்து கம்ப்ளீட் பண்ணார். பகத் பாசில் நாகர்கோயிலில் வச்சு இவங்களோட போர்ஷனை வந்து கம்ப்ளீட் பண்ணார். ஸோ இப்படி வந்து இந்த படத்தில் நடிக்கிற ஒவ்வொரு கேரக்டரும் வந்து தனித்தனி லொக்கேஷனில் வச்சு கம்ப்ளீட்டாக இவங்களோட போர்ஷனை வந்து எடுத்து முடிச்சிட்டாப்புல. ஆனால் ராணா அவர்களோட போர்ஷன் வந்து எப்போ எடுக்க போகிறாரு? ஏன்னா இந்த படத்தில் ராணா கேரக்டர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது வரைக்கும் நான் வந்து அப்படி கெஸ் பண்ணவே இல்லை. பட் இப்போ தான் நமக்கு வந்து தெரிய வந்திருக்கு இந்த இதுதான் ஹைலைட்டான ஒரு கேரக்டராக இருக்க போகுது அப்படின்னு. ஸோ இந்த கேரக்டரை ரொம்ப ரொம்ப சஸ்பென்ஸாக டிஜே ஞானவேல் அவர்கள் வச்சுருந்தாப்புல, எங்கேயுமே லீக் ஆகாத அளவுக்கு பார்த்துக்கிட்டாப்புல. ஸோ இப்போ வரைக்கும் யாருமே வந்து லீக் பண்ணவே இல்லை.
ஆனால் இந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி வரப்போகுது அப்படிங்கிறத இப்போ வரைக்கும் நம்மளால் வந்து புரிஞ்சிக்கவே முடியல. ஏன்னா ராணா அவர்கள் வந்து பன்முக நடிகர், எப்படி வேணாலும் நடிப்பாப்புல, எந்த மாதிரி ரோல் கொடுத்தாலும் அசால்ட்டாக பண்ணி விட்டு கைத்தட்டல் வாங்கிட்டு போயிட்டே இருப்பாப்புல. காலத்துக்கு நிற்கிற ஒரு கேரக்டர் தான் ராணா அவர்கள் தொடர்ந்து ஒவ்வொரு படத்துலையும் பண்ணிகிட்டு இருக்காரு. ஆனால் இந்த படத்தில் வந்து இவர் வரப்போகிற அந்த கேரக்டர் ரோல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ஒரு டைமில் தான் வரப்போகுது அப்படிங்கிறத நமக்கு வந்து தெரிய வந்திருக்கு. ஆனால் இந்த கேரக்டரு இந்த ஜெயிலர் படத்தில் வந்த கேமியோ கேரக்டர்லாம் எப்படி மனசில் நிற்கிதோ அது மாதிரி நிற்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ராணா, அமிதாப்ஜி, அப்புறம் வந்து Rajini சார், இவங்க மூணு பேரையும் ஒரே போர்ஷனில் கம்ப்ளீட்டாக இந்த கடைசி ஷெடியூலில் எடுக்க போகிறாங்க ஹைதராபாத்தில். ஸோ ராணா அவர்கள் இன்ஸ்டாகிராமில் வந்து அதிகாரப்பூர்வமாகவே சொல்லிட்டார், ஜெ வேட்டையன் படத்தில் நான் வந்து கலந்துக்க போகிறேன் அப்படின்னு. ஸோ Rajini சார் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து காப்பாக வராங்க, இதை நல்லா மைண்டில் வச்சுங்க. அமிதாப் பச்சன் சார் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து வக்கீலாக வராங்க, இதை நல்லா மைண்டில் வச்சுங்க. ஸோ வில்லன் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பகத் பாசில் இருக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் தான் இருக்குது. ஆனால் நம்மளோட கணிப்பு வந்து தப்பாக வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. பட் எப்படி பார்த்தாலும் இந்த படத்தில் வந்து மெயின் வில்லன் யார் அப்படிங்கிறத இப்போ வரைக்கும் நம்மளால் வந்து கணிக்கவே முடியல. ஆனால் அந்த கடைசி ஷெட்யூல் போயிட்டு இருக்கிறதுனால I think என் கணிப்பு சரியாக இருந்தால் ஒருவேளை தப்பாக கூட போகலாம். பட் இப்போ வரைக்கும் நான் சொல்லிடுறேன், ராணா அவர்கள் தான் இந்த படத்தோட வில்லனாக இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த படம் வந்ததுக்கப்புறம் நமக்கு எல்லாமே தெரிஞ்சிரும்பா, நீ ஏன்ப்பா இப்போயே வந்து ரிவீல் பண்ணுற அப்படின்னு தானே கேட்க வரீங்க. அது இல்லைங்க, நம்மளோட கெஸ்ஸிங்கை உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான் விஷயம். ஸோ இந்த படத்தில் வந்து பாடல்களோட பிஜிஎம் தான் வந்து அதிரி புதிரியாக இருக்க போகுது. ஸோ உண்மையிலே வந்து நாம் நினைக்காத பல சர்ப்ரைஸான விஷயங்கள் இந்த படத்தில் வந்து ஒளிஞ்சிருக்கு. சாலிடாக சொல்லப்போனால் தசரா விஜயன் கேரக்டர் வந்து இந்த படத்தில் வந்து எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத இப்போ வரைக்கும் யாராலுமே வந்து கணிக்க முடியல. அந்த அளவுக்கு சஸ்பென்ஸாக டிஜே ஞானவேல் அவர்கள் வச்சுருக்காரு. ஸோ எப்படி மணிகண்டன் கேரக்டர் ஜெய்பீம் படத்தில் சஸ்பென்ஸாக வச்சுருந்தாரோ அது மாதிரி தாங்க இந்த கே இந்த படத்தில் தசரா விஜயன் கேரக்டர் வந்து சஸ்பென்ஸாக இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இந்த படம் முழுக்க முழுக்க ஃபேக் என்கவுண்டரை பற்றி சொல்கிற ஒரு படம். ஸோ இந்த படத்தில் Rajini சார் கேரக்டர் தான் செம்ம சர்ப்ரைஸு. ஏன்னா இப்போ தெரிஞ்ச ஒரு விஷயம் இதுதான். இது வரைக்கும் Rajini சார் வந்து எத்தனையோ விதமான காப் ஸ்டோரியில் நடிச்சிருக்காங்க. பட் இந்த காப் ஸ்டோரி உண்மையிலேயே வந்து வித்தியாசத்தின் உச்சம்தான். இது வரைக்கும் பண்ணாத ஒரு ரோலில் தான் Rajini சார் வந்து தொடர்ந்து ஒவ்வொரு படத்தில் நாம் வந்து பார்த்துட்ருக்கோம். இவங்க இப்படி தான் பண்ணிகிட்ருக்காங்க. பட் இந்த படத்தில் இவங்க பண்ணியிருக்கிற ரோல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யதார்த்தமாக, மாசாக, கிளாஸாக, அதிரிபுத்திரியாக இருக்க தான் போகுது. ஸோ சட்டிலான ஒரு நடிப்பை இந்த படத்தில் Rajini சார்கிட்ட நாம் எதிர்பார்க்கலாம். எல் எல்லா அளவுக்கு கூட இந்த படத்தில் வந்து Rajini சார் கேரக்டரும் சரி, இந்த படத்தோட கதைக்களமும் சரி, இந்த படத்தில் நடித்த ஒவ்வொரு நடிகர்களும் சரி, திரைக்கதையும் சரி, சொல்ல வர விஷயமும் சரி, உண்மையிலேயே வந்து நிறைய பேரால் பாராட்ட போகிறோம். ஸோ Rajini சார் கேரக்டர் பார்த்தீங்கன்னா எல் எந்த அளவுக்கு சர்ப்ரைஸாக இருக்கும்னா, சின்ன பிள்ளைலலாம் நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம், சிஐடி சங்கர் அப்படிங்கிற இந்த கேரக்டர் வந்து ஜெய்சங்கர் வந்து கிட்டத்தட்ட பழைய படத்தில் நாம் வந்து பார்த்துருக்கோம். இந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவின் ஐகானிக் கேரக்டர். இப்போ கூட தமிழ் சினிமாவில் நீங்கள் போய் வந்து சிஐடி சங்கர் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆமாப்பா ஜெய்சங்கர் நடித்த படம்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு தமிழ் சினிமாவின் சிஐடி சங்கரா இப்போ வரைக்கும் காலத்துக்கு நிலச்சி நின்று பேசிக்கிட்டு இருக்க ஒரே க கலைஞன் தான் ஜெயசங்கர் தான். ஸோ ஜெயசங்கர் அவர்களோட இந்த கேரக்டரை ஞாபகப்படுத்துகிற மாதிரி Rajini சாரோட கேரக்டரு இந்த படத்தில் இருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப அண்டர் கவர் போலீஸாக நடிச்சிருக்காங்களாம். ஸோ நடிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். ஸோ இவங்களோட இந்த காப் கெட்டப் இருக்குல்ல, அதாவது போலீஸ் கெட்டப்பு, இது வந்து இந்த படத்தில் வந்து ஃப்ளாஷ்பேக்கில் வரப்போகுதான். ஸோ Rajini சாரை பொறுத்த வரைக்கும் அமிதாப் பச்சன் எந்த அளவுக்கு க்ளோஸ் அப்படிங்கிறத நம்மளால் வந்து புரிஞ்சிக்கவே முடியாது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் நடித்த பல படங்களில் வந்து ஒரு சில படங்கள் தான் நம்ம பார்த்துருக்கோம். பட் திரையில் இவங்களோட நட்பு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் வந்து இப்போ வரைக்கும் கணிக்க முடியல. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க Rajini சார் அமிதாப் பச்சன் செம்ம க்ளோஸ்பா, இவங்களோட பர்ஃபார்மன்ஸ்லாம் அந்த காலத்தில் ரிலீஸ் ஆன படங்களில் அப்பட்டமாக அப்படியே தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு க்ளோஸாக நடிக்கக்கூடிய நடிகர்களில் Rajini சாரும் கமல் சாரும், ஸோ Rajini சாரும் அமிதாப் பச்சன் சாரும் ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. கம Rajini சாரை பற்றி பேசும்போது கமல் சாரோட வார்த்தை உடனே வந்துடுதுங்க, தவிர்க்க முடியல. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் வந்து இப்போ வரைக்கும் நெருங்கிய நண்பர்களாக இருக்காங்க. ஸோ நட்பை பற்றி பேசுனா Rajini சாரை பற்றி பேசுகிறோம், கமல் சாரை பற்றி ஆட்டோமேட்டிக்காகவே வார்த்தை வந்துடுது. அந்தளவுக்கு இவங்களோட நட்பு உயிரிலே கலந்தது. ஸோ அது இது மாதிரி தாங்க அமிதாப் பச்சனும் Rajini சாரும். ஸோ இந்த ரெண்டு பேரோட இந்த ரிலேஷன்ஷிப் இருக்குல்ல, இதை பேஸ் பண்ணி தான் இந்த படத்தில் இவங்களோட கேரக்டர் வந்து இருக்குங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லியான ஒரு ஆக்டர் தான் அமிதாப் பச்சன் சார். நீங்கள் என்ன வேணாலும் கேரக்டர் கொடுங்களேன், மனுஷன் பிரித்து மேஞ்சிருவாப்புல. நான்லாம் வந்து பிங்க்குன்னு ஒரு படத்தை பார்த்து பிரமிச்சு போயிருக்கேன். ஏன்னா பிங்க் படத்தை வந்து தமிழில் ரீமேக் பண்ணி நேர்கொண்டே பார்வைன்னு அஜித் இவங்க வந்து நடிச்சிருந்தாங்க. தல அஜித் இவங்க வந்து மிரட்டி விட்டுட்டாங்க அப்படின்னு அந்த டைமில் வந்து அமிதாப் பச்சன் சார் வந்து பாராட்டு கொடுத்துருந்தாங்க. நிறைய பேர் நினைக்கிறாங்க, I think வந்து ஏகப்பட்ட கூட ஏகப்பட்ட பேர்கிட்ட கூட நீங்கள் வந்து சொல்லி கூட கேள்விப்பட்டிருக்கலாம். சிவாஜி படத்தில் ரகுவரன் கேரக்டர் இருக்குல்ல, இந்த கேரக்டர் வந்து ரொம்ப ரொம்ப சர்ப்ரைஸ் கேமியோவாக இருந்துச்சு இல்லையா? இந்த கேரக்டர் மாதிரி தான்ப்பா இந்த படத்துலையும் இருக்க போகுது. ஏன்னா Rajini சாரோட படங்கிறதுனால மற்ற நடிகரை வந்து டாமினேட் பண்ணவே விட மாட்டார். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பார் அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து தப்பாக சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. இந்த கேரக்டரில் வந்து அமிதாப் பச்சன் கேரக்டர் எந்த அளவுக்கு பவர்ஃபுல் அப்படிங்கிறத இந்த படம் கண்டிப்பாக சொல்லும். ஸோ இந்த கேரக்டர் வந்து உண்மையிலே வந்து ஏன் முக்கியமானது அப்படின்னு வந்து இந்த படம் பார்த்ததுக்கப்புறம், இந்த கதைக்களம் புரிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே வந்து தெரிய வரும். ஸோ ஏனோ தானோன்னு ஆக்டரை கூப்பிட்டு வந்து பேன் இண்டியா அப்படின்னு சொல்கிற இந்த கான்செப்டுக்கு ஹைப்பை ஏற்றுற மாதிரி Rajini சாரோட படங்களில் எந்த ஒரு காஸ்ட்டுமே வந்து சேர்க்க மாட்டாங்க. ஸோ படத்தோட கதைக்கும் இந்த கதையில் வர ஒவ்வொரு கேரக்டரும் அழுத்தமாக இருக்கும். அதுக்காண்டி ரொம்ப ரொம்ப யதார்த்தமாக ரொம்ப சட்டிலாக கிளாஸாக நடிக்கக்கூடிய ஆக்டர்ஸை தான் வந்து ஞானவேல் ராஜா இவரோட படங்களில் தேர்ந்தெடுத்து காசு பண்ணிகிட்ருக்காரு. ஸோ ஹைப்பை ஏற்றுறதுக்காண்டி இங்கே எந்த ஒரு ஆக்டர்ஸுமே இந்த படத்தில் வந்து சேர்க்கவே இல்லை வேட்டையன் டீம் டீமை பொறுத்த வரைக்கும். ஸோ வேட்டையன் அப்படின்னு சொன்னாலே இத்தனை பேர் நடிச்சிருக்காங்கல்ல, நமக்கு வேட்டையன் சொன்னால் யார் ஞாபகம் வருது? Rajini சார் தானே. ஸோ Rajini சார் வந்து இன்டர்நேஷ்னல் ஃபிகருங்க. ஸோ இவருக்கு வந்து மார்க்கெட்டிங்கே தேவை கிடையாது, இவருக்கு வந்து பப்ளிசிட்டியே தேவை கிடையாது. இவர் ஒரு படம் நடித்தார்னா அந்த படத்தை பார்க்க கடகோடி மக்கள் காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இவரோட ஃபேஸுக்கு ப்ரொமோஷனே தேவையில்லை. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும், இந்த வேட்டையன் படத்தை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ நடிகர்கள் நடித்தாலும் Rajini சார் அப்படிங்கிற இந்த ஒரு பேருக்காண்டி தான் இங்கே வரப்போகிற கூட்டமே. ஸோ Rajini சார் அப்படின்னு சொன்னாலே தனித்துவமான அசாத்தியமான சர்வ சாதாரண ஒரு மனிதன் கிடையாது அப்படிங்கிறத நம்மளால் வந்து புரிஞ்சிக்க முடியும். அதிசயம். ஸோ இவர் மாதிரி வாழ்கிறதும் இவர் மாதிரி நடிக்கிறதும் இவர் மாதிரி திரையில் வந்து அதிசயத்தை ஏற்படுத்துறதும் உண்மையிலே வந்து யாராலையுமே பண்ண முடியாது. ஸோ கமல் சாரே ஒத்துக்கிட்டாப்புல. ஸோ அப்படி இருக்கிறப்போ வந்து இங்கே நிறைய பேர் வந்து சொல்கிறதெல்லாம் வந்து கேட்டுக்கிட்டு நீங்கள் உடனே வந்து டவுன் ஆகிடாதீங்க. ஸோ Rajini சார் ஃபேன்ஸுக்கு இந்த ஜெயிலர் படம் கொடுத்த அந்த சர்ப்ரைஸு ரொம்ப ரொம்ப கம்மி. இந்த ஜெயிலர் படம் ஏற்படுத்தின அந்த சந்தோஷம் ரொம்ப ரொம்ப கம்மி. இந்த படத்தில் நிறையா நிறையா விஷயங்கள் ஒளிஞ்சிருக்கு. ஸோ கண்டென்ட் வாரியாக இந்த படம் நேஷ்னல் லெவலில் பேசப்படும். இப்போ ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம சொசைட்டியில் பரவலாக பேசப்பட்டுட்டு போயிட்டுருக்குல்ல. ஸோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்கெல்லாம் சவுக்கடி கொடுக்குற மாதிரி இந்த படத்தோட கண்டென்ட் இருக்குது. இந்த படம் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா கற்பனையிலே எழுதப்பட்ட கதைக்களமே கிடையாது.
உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வச்சு இந்த படத்தோட கதையை எழுதியிருக்காப்புல. இந்த படத்தோட கதை எப்படி டிஜே ஞானவேல் அவர்கள் எடுக்கணும்னு நினச்சாரோ அப்படி தான் எடுத்திருக்காப்புல. ஸோ Rajini சாரை பொறுத்த வரைக்கும் இந்த கதையில், Rajini சாரை பொறுத்த வரைக்கும் இல்லை, யாருமே இந்த கதையில் தலையிடவே இல்லை. வேட்டையன் படத்தோட ஃபைனல் ஷெட்யூலில் தான் இப்போ வந்து வேட்டையன் டீம் வந்து போயிட்டுருக்காங்க. ஸோ இந்த மார்ச் மாதம், அதாவது இப்போ நடந்துகிட்டு இருக்கிற மார்ச் மாதம் இந்த படத்தோட கம்ப்ளீட் ஷூட் முடியும் அப்படின்னு வந்து தெரிய வந்திருக்கு. மேபி கொஞ்சம் பின்ன லேட்டானாலும் ஏப்ரல் மாதம் ஃபஸ்ட் வீக்லேயே இந்த படத்தோட ஷூட் வந்து முடிஞ்சிடும். ஆனால் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, ஏப்ரல் மாதம் வேட்டையனோட வருகை, வேட்டையன் படத்தோட ரிலீஸ் டேட்டு ஏப்ரல் மாதம் ஏப்ரல் பதினாலு அன்னைக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதில் வந்து வாய்ப்பே கிடையாது. ஏன்னா வேட்டையன் படம் ஏப்ரல் மாதம் ரிலீஸே ஆகலை. ஸோ எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற விஷயத்த இன்னும் இவங்க வந்து அஃபிஷியலாக சொல்லலை. பட் ஒரு சில ஆர்டிக்கல்லாம் படிக்கிறப்ப இந்த மாதம்தான் இந்த படத்தோட ரிலீஸ் டேட் இருக்குது அப்படிங்கிறத உறுதியாக நம்மளால் வந்து சொல்ல முடியுது. பட் இன்னும் கொஞ்ச நாள் நம்ம வந்து வெயிட் பண்ணால் கம்ப்ளீட்டான வேட்டையன் ரிலீஸ் டேட் வந்து நமக்கு வந்து தெரிஞ்சிடும். ஸோ இதுக்கு மேலே நான் என்ன பேசுகிறதுன்னு தெரில. ஸோ அதனால் இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்டு சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் Mani Hari. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.